திமுகவின் ஆட்சி தொடர்ந்தால் ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது மதுரை விமான நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமி பேட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரைக்கு என அறிவித்த பல திட்டங்கள் இதுவரை செயல்பாட்டுக்கு வரவில்லை டைட்டல் பார்க் அறிவிப்பு வெளியிடப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகிய நிலையில் அதற்கு நிதி ஒதுக்கி பணிகள் துவங்கவில்லை மதுரை விமான நிலையம் ஓடதளம் விரிவாக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது மதுரைக்கு குடிநீர் திட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் துவங்கப்பட்ட பணியையும் சுணக்கமாக்க உள்ளது அதிமுக ஆட்சியில் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்துக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளார்கள் திமுகவினர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான் அதிகாரத்தில் இருக்கிறார்கள் அது கட்சி அல்ல ஒரு கம்பெனி அது ஒரு குடும்ப கட்சி திமுக தலைவர் கருணாநிதி அவருடைய மகன் ஸ்டாலின் அதற்கு பின்பு அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் இதற்கு பெயர்தான் வாரிசு அரசியல் ஒரு குடும்பத்தின் கையில் ஒரு கட்சி இருக்கிறது ஒரு குடும்பத்துக்குள் ஒரு கட்சி போகக்கூடாது என்பதுதான் எங்கள் கொள்கை அதிமுகவில் போல் உயர்ந்த பொறுப்புக்கு வர பின்னரே கூட்டணி குறித்து முடிவாகும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்திதான் வாக்கு கேட்க வேண்டுமா தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்த வேண்டும் என்கின்ற அவசியமில்லை இரண்டாயிரத்து பதினான்கில் ஜெயலலிதா பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி வாக்குகளை கேட்கவில்லை மக்கள் இந்த அரசின் மீது கொந்தளிப்பாக உள்ளனர் திமுகவின் இதே ஆட்சி தொடர்ந்தால் ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என கூறினார் ஏழு பேர் கொண்ட நகர வளர்ச்சி குழுவை அமைத்தார்கள் அந்த குழு என்ன செஞ்சிட்டு தெரியல அதோட பணின்னு என்னன்னு தெரியல குழு இருக்குதா இல்லையா என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது மதுரை விமான நிலைய ஓடுதலும் அமைக்க ஹண்டர் பஸ் அஇஅதிமுக அரசு இருக்கும் போது அது ஏற்பாடு செஞ்சோம் அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யல மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் இன்றைக்கு அறிவிச்சாங்க அந்த அறிவிப்போடு நிற்குது அதற்குண்ட பூர்வாங்கம் பண்ணி எதுவுமே செயல்படுத்த நிதியோ மற்றும் எதுவும் ஒதுக்கலை அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது வைகை ஆற்றின் ஓரமாக இருபக இருபுற கரையின் ஓரமாக காங்கிரட் அதாவது தடுப்பு அமைச்சு சாலை அமைச்சு கொடுங்க நீங்கள் அதில் தான் பிரம்மாண்டமாக மதுரை மா மதுரை மாணவர் மக்கள்லாம் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பயணம் செஞ்சிட்ருக்குறாங்க அதே போல் அண்ணா பல்கலை மண்டல அலுவலகம் அதிமுக ஆட்சியில் வந்தது இன்றைக்கு ஏழரை கிலோமீட்டர் பறக்கும் சாலை நத்தம் பறக்கும் சாலை மிக பிரம்மாண்டமாக இந்த அமைச்சு கொடுத்துருக்குறோம் அதே போல் காலவாசல் பாலம் பாண்டி கோயில் அரிய பாலம் பள்ளிகளை சாலை அரிய உயர்மட்ட பாலம் இதையெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்கிறோம் அதுக்கு மேலாக மதுரை மாநகரம் இன்னும் பல்வேறு திட்டப்பணிகள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணியும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது வைகாட்டின் குறுக்கே ரெண்டு தடுப்பணைகள்லாம் கட்டி கொடுத்துருக்குறோம் கோரிப்பாளையம் உயர்மட்ட பாளையம் தான் தேவரையா சிலை பக்கத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம் நிலம் எடுக்கிற பிடிச்சதுனால காலதாமல் ஆச்சு இந்த ஆட்சியில் அந்த பணி தூக்கி இருக்கிறாங்க அதே போல் இன்றைய தினம் விடியா திமுக அரசு நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க விருதுநகரில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படணும் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கோம் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை தான் ஸ்டிக்கரை விட்டு மறுபடியும் அறிவிச்சிருக்கிறாங்க அதேபோல் இன்றைக்கு ராஜாஜி மருத்துவமனை விரிவாக்கப்பட்ட பகுதியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நூற்றம்பது கோடி இரநூறு கோடியில் நாங்கள் கொடுத்துருக்குறோம் மதுரை மாவட்டம் மேலூரில் சிப்கா துளிப்படை அமைப்புன்னு சொன்னாங்க எதையுமே அறிவிப்போடு நிற்குது அதோட மாவட்ட ஆட்சியளவு முப்பது கோடி ரூபாய் விரிவாக்கம் செய்கிறேன் இதெல்லாம் ஆட்சியில் செய்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவித்தோடு சரி மதுரை மாவட்டத்துக்குன்னு எந்த பணியும் வரல இதுதான் சார் ஏதாச்சும் மிக இது வரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே திமுக எந்த குட்டினு அமைச்சிருக்கிறாங்க திமுகவில பேசிக்காரு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கல்ல அமைச்சிருக்காங்களா முல்லை வெளியில பேச்சு வார்த்தை பேச்சுவார்த்தை அடத்து முடிஞ்சாதான் உறுது அதுலயும் அதுலயே எத்தனை கட்சி இருக்குது எத்தனை கட்சி வெளியூர் பொறுத்து அதிமுக வெளியப்பட்டவர்கள் வலை சென்றவர்கள் எல்லாம் ஒன்றாக நினைத்து அதிமுகவுக்கு எதிராக தேர்வு நடத்துல வருது கட்சி இன்னும் முடியாதுடறக்கற ஒரு தரல ஒரு பேசி எப்படி பாக்குறீங்க? எப்படி முடிக்குவாங்க? நீங்களே சொல்லுங்க. உச்சநீதிமன்றம் கொடுத்தாச்சு, உயர்நீதிமன்றம் கொடுத்தாச்சு, எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு. நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பு வந்தாச்சு. தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு. இனிமேல் எங்க போய் முடிக்க முடியும்? அது ஆசை நிறைவேறாது நீராசயாத்தன். சார் நாம் தன்னுடைய கட்சில யாச பண்றாங்க. தேர்தல் ஆணையத்துல வாங்கியாச்சு. இனிமேல் என்ன இருக்கும் போது?

இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக இருந்து அதிமுக ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம் அதுல யாரும் ஒருத்திட்டு போறாங்க நம்ம தடுக்க முடியாது ஜனநாயக நாடு ஜனநாயக நாடு யாரு வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகணும்

அதுக்கு பின்னான உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க இதுதான் வாரிசு சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க நாளைக்கு சீட்டு கொடுக்க விட்டுருவாங்க அது வாரிசா வராது ஆனால் வாரிசுன்னு வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிருது இந்த குடும்பத்துடைய கைக்கு போயிருது ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை அண்ணத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்நிலைக்கு வர முடியும் அது அண்ணா திமுக தான் முடியும்

இதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிட்டு தான் சொல்லியிருக்கிறோம் இன்றைக்கு தான் சொன்னோம் இன்றைக்கு அப்படி தான் சொன்னோம் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்து நிதிக்கு நெருதுக்கு கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அதைத்தான் நாங்கள் சொன்னோம் எங்களுடைய அண்ணா அண்ணாதிராவிடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால் என்னென்ன கருத்து சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரி சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்து இருக்குது ஆனா இப்ப வந்து திமுக அதிமுக வந்து கூட்டணி தவறு போன வரைக்கும் நானும் முதலமைச்சரா இருக்கும் போது தேர்தல் அறிவிச்சு வந்து சேர்ந்தாங்க புரியுதுங்களா தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்துலதான் கூட்டணி அமைச்சது இன்னும் தேர்தல அடுத்த மாசம் தான் இருக்குது இன்னும் இருபது நாளைக்கு மேல இருக்குது கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார் அதிமுக எதிர்பார்ப்பு எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்க மட்டும் எதிர்பார்க்கணும் என்ன தப்பு எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா அதே மாதிரி அண்ணா திமுகம் கூட்டணி அமைக்கும் தலைமையேட்டு நடத்தணும் இரண்டாயிரத்தி இருபத்தி தலைமையேற்று நடத்தணும் இப்ப அதிமுக தலைமையேற்று நடத்தணும் ஏன் பிரதமர் வேட்பாளர் மத்திய பாருங்க ஒரிசாவில் பிரதமர் வேட்பாளரே இருக்கிறாரு அங்க இருக்கிற முதலமைச்சர் தெலுங்கானா இருக்காரா ஆந்திராவில் அப்படி இருக்குதா மேற்கு வங்காளத்தில் அப்படி இருக்குதா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் ஜெயிக்கல ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறாங்க எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர்தான் எஜமானது அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும் ஆனால் கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது மாநிலத்திற்கு எதிராக செயலை வருகின்ற பொழுது எதிராக சில பிரச்சினை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவெடுக்கிறாங்க அப்போ கூட்டணி தர்மம் வந்து நின்றுக்குது அப்போ நம்ம பாதிக்கிறோம் ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமாக முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்க யாரோடையும் கூட்டணி இல்லை தேசிய கட்டோட கூட்டணி இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காள மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்கும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு சொல்லுங்க அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏவி கே ராஜு வந்து அதுதான் இப்போ எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க பத்திரிகையில வந்திருக்குது அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர் ஏதாவது இறக்கப்பட்டு சேர்த்தனும் அவர் ஏற்கனவே இதில் இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தாரு அவர் உடல்நிலை சரியில்லா இருந்தது அதனால அவர் விட்டு வச்சிருந்தோம் இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருந்தார் சார் கருத்து கணிப்பு எல்லாமே வந்து

ஈரோடுல ஏழாயிரத்தி நானூறு ரோட்டு தான் குறைவு சிதம்பரத்துல முந்நூற்றி எண்பத்தி நாலு தான் குறைவு இந்த ஆறு இந்த ஒரு பார சிதம்பரம் பாராளுமன்றம்னா ஆறு சட்டமன்றம் இருக்குது அதுல வந்து வெறும் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு தான் குறைவு அதே போல நாமக்கல்ல பதினஞ்சாயிரத்தி நானூறு தான் குறைவு கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில இருபதாயிரம் தான் குறைவு வேலூர்ல இருபத்தி ஏழாயிரம் தான் குறைவு ஆக இதெல்லாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொறுத்தே இருந்தும் போது பத்தாண்டு காலம் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம் பல்வேறு விமர்சனங்களை செஞ்சாங்க ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவர்ச்சிகரமாக அறிவிச்சாங்க அதை நம்பி ஓட்டு போட்டாங்க அந்த காலகட்டத்திலேயே நாங்கள் இவ்வளவு நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறோம் இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த ஆட்சி மேல கடுமையான வெறுப்பு மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க விலைவாசி உயர்வு கரண்ட் பில் உயர்வு சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு கடை வரி உறவு அதே போல எல்லா வகையிலும் சட்டம் ஒழுங்கு

அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இருக்கும்போது அவதூறு வழக்கு சொன்னான் நீதிமன்ற அவதூறு வழக்கு நாங்கள் போட்டேன் இந்த ஆணையம் அரம் மீது இல்லு திராணியிலிருந்து அந்த அரசு போடணும் நீ மேகதாது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த மேகதாது அந்த மேகதாது பற்றி குறிப்பிடவே கூடாது இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் அந்த ஆணையத்தோடைய இருபத்தெட்டாவது கூட்டம் நினைக்கிறேன் அந்த கூட்டத்தில் வந்து என்ன அதிகாரம் இருக்குதா அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் மேகதாவது ஜப்ஜெக்டே வரக்கூடாது ஏன்னா அதனுடைய பணி என்னன்னா அங்கே இருக்கிற தண்ணி வர தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணீர் ரிலீஸ் பண்ணுற தண்ணி வெளியிடற தண்ணி இதெல்லாம் வந்து அந்த ஆணையை பரிசீலித்து எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ தண்ணி எந்தெந்த மாதத்திற்கு எவ்வளோ தண்ணி ரிலீஸ் பண்ணணும் தான் அந்த ஆணையத்தினுடைய பணி அதற்கு மேலாக மேகதாது பிரச்சனையை அவர் எடுப்பதுங்கும் போது மிக மிக கண்டிக்கத்தக்கது இந்த அரசு கண்டிக்கத்தக்கது திமுக இருக்கும்போது கண்டித்தோம் நாங்கள் கொண்டு வரவே கூடாது உங்களுக்கு அதிகாரம் கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போய் அவமதிப்பிலக்கு போட்டோம் இந்த அரசு என்ன செஞ்சுது ஓட்டெடுப்பில் கலந்துக்கிட்டு ஓட்டு கலந்து அஞ்சு ஓட்டு அவியலுக்கு நாலு ஓட்டு நமக்கு இப்போ என்ன சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்க இந்த அரசாங்கம் துரோக செயல் செஞ்சிருக்கு இந்த அரசாங்கம் ஏன்னா வெளிநடப்பு செஞ்சுருக்க வேண்டியது தானே சரி அப்படியே இருந்தால் உடனடியே நீதிமன்றத்துக்கு போகணும்ல சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன் அதில் எடுத்து பாருங்க அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு அது ரொம்ப மோசமாக பதில் அளித்தார் என்னரு இதோட நீர்வளத்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு அயோக்கிய திறன் என்ன அயோக்கிய திறனார் சட்டப்பாரத்துல சொன்னாரு இதை நீக்கின்னாரு எதுக்கு நீக்கறீங்க நான் சொன்னாலும் பதிவு செய்யணும் சரி நீர்வளத்துறை அமைச்சர் சொன்னாலும் பதிவு செஞ்சிட்டாரு இதெல்லாம் இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையும் போடுறது எங்க எதை பேசணுமோ அதை பேசணும் பேச விட்டது இதனால் மேகதாத பிரச்சனை என்ன ஆன்னு தெரியல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செரிக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு அண்ணா திமுக தீர்ப்பை பெற்றது அண்ணா திமுக பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை தீர்ப்பு பெற்றது அண்ணா கொண்டு போவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது ஒப்பந்தம் போட்டாங்க அதை தடுத்து நிறுத்தியும் அம்மாவுடைய அரசு தான் அதே மாதிரி காவிரி குண்டார் திட்டத்தை நான் கொண்டாந்தோம் அந்த திட்டத்தையும் அப்படி கிடப்புல கிடைக்கும் கோதாவரி காவிரி இணைப்பு என்னுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டோம் திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிடல அதையும் இன்னைக்கு மத்திய அரசு விரிவான திட்ட விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி துவங்கப்பட்டதுன்னு சொன்னாங்க அதையும் அப்படி கிடப்பில் போட்டிருக்காங்க ஆனால் திமுக ஆட்சியில் எந்த ஒரு நல்ல திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்ட நாள் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற